அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசம் ராசி மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்குங்க. அதில் மேசம் ராசி முதன்மை ராசியாக விளங்குது. மேசம் ராசியில் பிறந்திருக்கலாம்னு சொல்லி மற்றவங்க ஏங்கக்கூடிய வகையில் இந்த மேசம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். மேசம் ராசிக்காரங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் ஆர்வமாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிகளையுமே பொதுவாக நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களை கொண்டதாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்கும். அதுபோல் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்களோட பஞ்சபூதங்கள் ஒன்றாக விளங்குறது இந்த நெருப்போட குணங்கள். இந்த மேச ராசிக்காரங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலும் சரிங்க, அவங்க சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு தலைமை பொறுப்பில் இருக்கிறதுக்கு பெரிய அளவில் உழைச்சி முன்னேறக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடியவங்களாகவும் சவால்களை தைரியமாக கையாளக்கூடியவங்களாகவும் இவங்க திகழ்வாங்க. இவங்களுக்கு வந்துட்டு இயற்கையை ரசிக்கிறது மேலே வந்துட்டு ரொம்பவும் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேச ராசிக்காரங்கிட்ட நட்பு கொண்டா பல விதமான புதிய அனுபவங்களை நாம் நம்மளோட வாழ்க்கையில் கற்றுக்கவும் முடியும். இந்த ராசிக்காரங்களை வந்துட்டு அவங்களதோட பலம் அப்படின்னு பார்த்தா அவங்களோட அறிவாற்றல் அப்படின்னே சொல்லலாம். அறிவாற்றல் அப்படிங்கிறது நிறைய இருந்தாலுமே இவங்களோட வாழ்க்கையில் இவங்க ஏன் கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, செய்கிறது நிறைய வந்து இவங்களுக்கு தப்பாக முடியுது அப்படின்னு நம்ம யோசித்தா அது எல்லாமே இவங்களோட சோம்பேறித்தனத்தாலேயே நிறைய இவங்களோட வாழ்க்கையை வீணடிச்சிருப்பாங்க. மேசம் ராசிக்காரங்களுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை விரும்பிட்டாங்கன்னா அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே வந்துட்டு ஓய மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது விரும்பும் காரியத்தை அவங்களுக்கு சாதகமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்க கூட மேச ராசிக்காரங்களை பார்த்து இவங்கள போல் இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்ன சொன்னோம் இல்லையா? அது எதனால் அப்படின்னு பார்த்தா இந்த மேச ராசிக்காரங்க பொதுவாக குறும்புத்தனம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. இவங்க வந்துட்டு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கிறதுனால இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு இயல்பு இவங்கக்கிட்ட இருக்கும். சாதாரணமான ஒரு விஷயத்தை கூட இவங்க வேடிக்கையாக விஷயமாக மாற்றி அதில் எவ்வளோ சீரியஸாக இருந்தாலும் அதை வந்துட்டு இவங்க வந்துட்டு நகைச்சுவையாக எடுத்துக்குவாங்க. மற்றவங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையிலிருந்துமே ஏதாவது சண்டை சச்சரவுன்னு வந்தால் கூட இவங்க நகைச்சுவை உணர்வை காட்டி அந்த சண்டைகள் எல்லாம் விளக்கக்கூடியவங்களாக திகழ்கிறதுனால வாழ்ந்தால் இந்த மாதிரி மேசராசிக்காரங்க போல் வாழணும்னு மற்ற ராசிக்காரங்க ஏங்கும் வகையில் இவங்களது வாழ்க்கையை அமைஞ்சிருப்போம். மேச ராசிக்காரங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வரலாற்று கூற்றுப்படி பார்த்தா செவ்வாயை போரின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரங்களை செவ்வாய் ஆள்றதுனால அவங்களுக்கு தைரியம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்குங்க. இதனால் வந்துட்டு இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா கட்டாயம் அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் அவங்கக்கிட்ட இருக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது குறையவே குறையாது. தன்னம்பிக்கையோட போராடி அந்த காரியத்தில் வெற்றி பெற வரைக்குமே அவங்க ஓய்வு அப்படிங்கிறது எடுக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு யாராவது இவங்களை நம்பி வந்துட்டாங்களா அவங்கள சாகிற வரைக்குமே பாதுகாத்து வைக்கக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. அவங்கள எப்படியாவது காப்பாற்றணுன்ற முயற்சியில் இவங்க ஈடுபடுவாங்க. மேலும் வீண் வம்பு சண்டைக்கு மேசராசிக்காரங்க செல்ல மாட்டாங்க. ஆனாலும் வந்த வீண் வம்பு சண்டைங்களை கட்டாயம் சும்மா விட மாட்டாங்க. மேலும் வந்துட்டு இவங்களோட உறுதியான நிலைப்பாட்டால் அனைத்து காரியங்களுமே சாதித்து கொள்ளும் இயல்பு அப்படிங்கிறது இவங்க கிட்ட தானாகவே இருக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் வாய்ந்த மேசம் ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பத்தில் இருந்து விடுபட தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறுங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த ஆடி மாதத்தில் மேசம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் கிரகங்களோட அமைப்பு இப்படி இருக்கிறதுனால என்ன மாதிரி உங்களது வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து வரும் மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அறிவாற்றல், செயலாற்றல் அப்படிங்கிறதோட இறையருள் கொண்டு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காக அப்படின்னு எண்ணி வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதத்தில் உங்களோட நட்சத்திர நாதனின் சஞ்சார நிலையால் உங்களது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த மருத்துவ செலவுகள் குறைந்து உங்களுக்கு படிப்படியாக உடல் முன்னேற்றம், உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கும் நிலை உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். உங்களது தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்துட்டு இப்போ உங்களது தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களது வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் அனைத்துமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துவிடும். உங்களது மனம் மகிழும்படியான நிகழ்வுகள் நடக்குங்க. போட்டியாளர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தொல்லைகளுமே விலகிடும். மேலும் கோர்ட்டில் உங்களுக்காக வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது சாதகமாக முடியும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வந்திருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் சிறப்பாக உங்களுக்கு அமையும்.
மேலும் வந்துட்டு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களோட பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்றதுனால நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்புகள் அனைத்துமே தொழில் விஷயத்தில் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் தனஸ்தான குருவால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் நிலையில தான் இருக்குது. நினைத்த காரியத்தை நினைச்சபடி செய்து அந்த செயல் மூலம் லாபம் காணும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். தொழில் விருத்தியாகும். பொதுவாக சொல்லப்போனால் அதன் மூலம் லாபம்ங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. மேலும் வேலை இல்லாமல் வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த லாபம் வரும். உங்களுக்கு வேலையுமே கிடைக்குங்க. உங்களது எண்ணங்கள் நிறைவேறும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்பட்டு காண போ காணப்பட போகுது. அடுத்து மேசம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் துணிவும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் கொண்ட எந்த ஒரு விஷயத்துமே சாதிக்கும் வலிமை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களை பார்க்கறதுனால உறவுகளிடம் செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பொன்பொருள் சேரும் வாய்ப்புமே உங்களுக்கு உண்டாகுங்க. நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடைய வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகக்கூடிய காலமாக இருக்குது. உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமையாக இருப்பீங்க. உங்களோட வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துவிடும். எதிர்பார்த்த பொறுப்புமே ஒரு சிலருக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுங்க. உடல்நிலையில் இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். இழுபறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி அடையும் வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். புதிய பொன்பொருள் வாங்கும் வாய்ப்பு அமையும். பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. மேலை நாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேலும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கு வேலை பார்க்கும் இடத்துல செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். பண வரவுல இதுவரைக்கும் உங்களுக்கு எவ்வளவோ தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்துமே இப்போ உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாம். அடுத்து மேசம் ராசியில் உள்ள கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, மன வலிமையும் துணிவும் திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையுமே செயல்பட்டு அதன் மூலம் வெற்றி அடையும் யோகம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தனித்துவத்துடன் பிர பிரகாசிப்பதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதம் உங்களோட நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, வேலை விஷயத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. வேலை பளு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இருந்தாலும் கூட உங்களோட தனஸ்தானத்தில் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணையிறதுனால எதிர்ப்புகள் இல்லாமல் போகுங்க. மேலும் நீங்கள் நினைச்சது எல்லாமே நினைச்சபடி செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகிடும். மேலும் இதுவரைக்கும் வேலை பளுவில் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தா கஷ்டங்கள் மாத இறுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்களது தொழில் விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றமான நிலையில் வருங்க. மேலும் சங்கடங்களை எவ்வளவோ பல்வேறு விஷயத்தில் சந்தித்த உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதித்து கொள்வதற்காக சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் உடல்நிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே சிறப்பாக இருக்கும். உடல்நிலையில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை முன்னேறி வரும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும் வாய்ப்பு அமையுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடல்நிலை சிறந்த முன்னேற்றத்தில் இருக்கும். செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை உங்கள் மீது உண்டாகிறதுனால நீங்கள் வந்துட்டு அனைத்து செயலுமே துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான போக்கில் அமையும். கனவு நனவாகும் மாதம் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.